Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது குக்கர் டீ ட்ரெண்டிங் சமையல். ட்ரெண்டிங் சமையலாக இப்போ போயிட்டுருக்கிறது குக்கர் டீ தான். குக்கரில் டீ போடுறாங்களாம்ப்பா, ஈஸியாக இருக்குமா என்ன? அந்த குக்கர் மேலே இருக்கிற கரையை விளக்குறது தான் கஷ்டங்கிறாங்க. சாதாரணமாகவே டீ பாத்திரம் விளக்குறது கஷ்டம். அதில் குக்கரில் டீ வச்சா அந்த குக்கரை எப்படி கழுவுறது நினச்சாவே பயங்கரமாக இருக்குதே. ஆனால் ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு எப்படி வேணால் வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா? அது சுலப சமையல்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஈஸியாக குயிக்காக டிஃபன் பண்ணலான்ட்டு 1 மணி நேரம் முன்னாடியே அரிசியை ஊற வைங்கன்னு சொல்கிற மாதிரி சுலபமாக டீ போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டீ போடுறதுல என்னங்க சுலபம்? டீ வந்து என்ன ப்ரொசீஜரோ அப்படி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி என்ன பார்க்குறதுக்கு தமாஷா இருக்குது. அதே சமயத்தில் கோவம் கடுப்பு கலப்புது இல்லைங்களா? சில வீடியோஸ் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை போக்குது. ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் எதுக்கு பார்க்குறோம்? ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கு தான். அதே சமயத்தில் சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் நமக்கு கடுப்பு கிளப்புது பாஸ், அதான் நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா அந்த வீடியோவை? உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சு? ஆனால் இதையெல்லாம் செய்யலாம்னு நம்பி யாராவது வீட்டில் ட்ரை செஞ்சாங்கன்னா குக்கர் வெடிச்சா சங்கம் அதுக்கு பொறுப்பாகாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.